ஆனால் இப்போ களத்தில் இருந்து நீங்கள் போராடிட்டு இதே வேலையில் வந்து சாட்டையில் அடிச்சுக்கிட்டா இந்த திமுக ஆட்சி அகற்றிடலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை பண்ணுறாரு அதை எப்படி நீங்கள் பார்த்துக்கிறீங்க இல்லை இல்லை அந்த செயல் வந்து நீங்கள் அதை ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க ஆனால் அவர் அவருடைய கோபத்தை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது தம்பியுடைய அணுகுமுறை வந்து அது இப்போ இப்போ கேட்கும்போது எதுக்கு இப்படி இவ்வளோ தூரம் முடிவு எடுக்க வேண்டியதில்லை இப்போ எனக்கு கூட தான் கோபம் இருக்குது இப்போ அதில் குற்றவாளியை சாட்டிட்டு அடிக்கிற மாதிரி நம்ம போய் அதுக்கு அடிச்சுக்கணும் அது அது தேவையில்லாத கஷ்டமாக இருந்து கேட்கும்போது ஆனால அவருக்குள்ளே இருக்கிற அந்த கோபத்தை வந்து எல்லாருக்குள்ளே இருக்கிற கோபம் ஒரு தலைவராக அவர் சொல்ல வேண்டியது வருது வெளிப்படுத்துறத அப்படி வெளிப்படுத்திட்டார் அதனால அது போய் அதை விமர்சிச்சுக்கிட்டு இருக்க முடியல அவருடைய உணர்வு அதை அப்படி வெளிக்காட்டுறாரு அது சரியாது சரியாது அது தம்பிக்கிட்ட ஒரு தம்பிக்கிட்ட அவருக்கு முன்னாடி இந்த இருக்க ஒரு அண்ணனை நான் சொல்ல விரும்புவது இந்த நாட்டில் நிறைய மாறுதல்களை நீங்க செய்யணும் நான் அதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்னு சொல்றது காரணம் என்னென்ன அடிச்சுட அரசியல் மாற்றம் நீங்க கூட கேட்கலாம் இப்போ இந்த ஆட்சியை அப்புறம் இந்த ஆட்சி வந்து நீங்க இவங்க வந்து கோட்பாடு பேசுறது திராவிட மாடல் பேசுறது நல்லாட்சி பேசுறது ஆட்சி நேர்மையா கொடுத்துட்ட ஒருத்தருக்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவையில்லை அவர் வந்து இந்த மகராச இன்னொரு தடவை வரணும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மக்கள் விரும்பிட்டா அவனே தேடி வந்து பார்ப்பான் அவனே அவர் என்ன பேச கேட்பான் அவனே திரும்பி வாக்கு கேட்காமலே போட்டுருவான் அப்படி எல்லாம் வென்றது இருக்கு தொகுதிக்கே போகாம ஜெயிச்சவர் தமிழ்நாட்டில் இருக்க எங்க தாத்தா முத்திர தேவர் தொகுதிக்கே போகாம வாய் போட்டு சட்டா வாய் இறந்து எனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்காம ஜெயிச்சாரா இல்லையா எப்படி ஜெயிச்சாரு நம்புனா இந்த மக்கள் இந்த மனுஷன் இந்த மனுஷனுக்கு போடணும்னு நம்பினான் நல்லவர் நம்பினான் அப்படி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா போடுவாங்க ஆனா நீங்க ஏன் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து வாக்கை வாங்குறீங்க வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிட்டு நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு பேசுறது மாதிரி உலக வேடிக்கை ஏதாவது இருக்கா இருக்கா தெருவுக்கு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டு மக்களின் நலம்னு பேசுறது மாதிரி ஒரு பைத்தக்கரத்தன ஏதாவது உலகத்தில் இருக்கா இல்ல சரி இதையெல்லாம் விடுவோம் இப்ப தம்பி என்ன செய்யணும் வாக்குக்கு காசு கொடுக்கிற ஒரு வேட்பாளர் அவரை கண்டு பத்து ஆண்டுக்கு தேர்தல் நிக்க தடை அப்படின்னு இவங்க இப்ப ஆண்டுகிட்டு இருக்க அதிகாரம் இவங்க சொல்லி போட்டா ஒரு தெங்காசு கொடுக்க மாட்டேன் நீங்க பறக்கும் படைன்னு ஒண்ணு போடுறீங்க சாலையில எங்க அப்பா மிளகாய் வித்துட்டு கொண்டு வர காசு மாட்டை வித்துட்டு கொண்டு வர காசு மளிகை கடைக்கு சரக்கு வாங்க கொண்டு வர காசு அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு அதுக்கு பணம் கட்டு கொண்டு வர காசை இதை பறிச்சுக்கிறே ஒழிய அங்கே தோதிகளை காசு கொடுக்குறான்னு தெரியுது நீ வந்து பறிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னா ஒரு சப்பா ஒரு பந்தயமா வச்சுக்கிருவோம் ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடக்குதுன்னு நம்ம எல்லாரும் போவோம் எல்லாம் வாங்க காசு உள்ள கொட்டி கொட்டி கொடுப்பாங்க மந்தையில் அடைச்சி வச்சு சாப்பாடு பிரியாணி இந்த தொலைக்காட்சி ஓடும் அங்கே சீரியல் பார்க்குறவங்க பார்க்கலாம் இங்கே சீட் ஆடுறவங்க பார்க்கலாம் இரவானா சரக்கு பிரியாணி எல்லாம் நடக்கும் இதுதான் தேர்தல்னு நீங்க முடிவு பண்ணிட்டா இது தேர்தலா திருவிழா தேர் திருவிழாவாது இந்த முறையை ஒழிக்காம நீங்க எப்படி திமுக ஆட்சியை புறப்படுத்த இப்ப அவங்க உங்களுக்கு தெரியும் சார்ஜ் பண்ண செல்போனுக்கு சார்ஜ் ஏற்றின மாதிரி நூறு விழுக்காடு சார்ஜ் ஏற்றி வச்சிருக்காங்க ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுக்க கூட காசு இருக்கு அவங்க கிட்ட இப்ப போய் அதை தடுக்காம நீங்க அந்த ஆட்சியை அப்புறப்படுத்த செருப்பு இல்லாமல் காலை இல்லாமல் நடந்தாலும் இதெல்லாம் சரி பண்ணாதான் ஒழிக்க முடியும் அதை வந்து தம்பி சொல்லணும் வாக்குக்கு கொடுக்கற முறையை ஓழிக்கணும் இந்த இலவசங்களை அறிவிக்க நீங்க எப்படி சொல்லுவீங்க நீங்களே மகாராஷ்டிராவில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க சொல்லிதான் ஜெயிச்சிருக்கீங்க நீங்களே இலவசங்களை அறிவிச்சுதான் ஜெயிச்சிருக்கீங்க அது இலவசங்கிறது உலகத்துக்கே தெரியாத ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லை வீழ்ச்சி திட்டம்